ஒரு நாட்டை ஒரு ராஜா நல்லாட்சி புரிஞ்சிட்டு வந்தாராம். நாடும் நாட்டு மக்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. மன்னரோட மனசுல மட்டும் ஒரு வருத்தம் இருந்துட்டே இருந்துச்சு. ராஜாவுக்கும் ராணிக்கும் பல வருஷங்களாக குழந்தையே இல்லை. புத்திர சோகத்தால ராஜாவும் ராணியும் ரொம்ப வருத்தத்துல இருந்தாங்க. கோவில் திருப்பணிகள், அன்னதானங்கள், தான தர்மங்கள் அப்படின்னு எல்லாமே செஞ்சுட்டும் வந்துட்டாங்க. ஆனா அவங்களுக்கு தான் புத்திர பாக்கியமே இல்லாம இருந்துச்சு. அப்போ அந்த சமயம் அந்த நாட்டுக்கு துறவி ஒருத்தர் வந்திருந்தாராம். துறவியை வணங்கிய ராஜாவும் ராணியும் தங்களுக்கு புத்திர பாக்கியம் அளிக்குமாறு வேண்டிக்கிட்டாங்களாம். முக்காலமும் உணர்ந்த துறவியும் கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தியானத்துல ஆழ்ந்த பிறகு, ராஜா, உங்களுக்கு புத்திர பாக்கியம் அமையாததும் உங்களோட நன்மைக்குத்தான். ஒருவேளை உங்களுக்கு புத்திர பாக்கியம் அமைஞ்சதுன்னா நீங்க இந்த நாட்டை இழக்க நேரிடும் அப்படின்னு சொன்னாராம். ராஜாவும் ராணியும் எது நடந்தாலும் சரி, எங்களுக்கு குழந்தைகள் தான் வேணும், நடுரோட்ல பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, எங்களோட பேரை சொல்ல எங்களுக்கு ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு சொன்னாங்களாம். ராஜாவுக்கும் ராணிக்கும் இரு பழங்களை கொடுத்தாராம். ராஜா, இந்த பழங்களை இருவருமே சாப்பிடுங்க. முதல் வருஷத்துல உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அடுத்த மூணாவது வருஷத்துல இன்னொரு மகனும் பிறப்பான். உங்களோட குழந்தைகள் இருவருமே பிறந்த பிறகு உங்களோட நாட்டை இழந்து பரதேசியா பக்கத்து நாட்டுக்கு போய் பிச்சை எடுத்துதான் உங்க பிழைப்பை நடத்துவீங்க. உங்களோட மகன்கள் இருவருமே வளர்ந்து பெரியவனாகிய பிறகுதான் உங்களுக்கு நல்ல காலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாராம். என்ன நடந்தாலும் சரி, தங்களுக்கு வாரிசு வேணும் அப்படின்னு நினைச்ச ராஜாவும் ராணியும் துறவி கொடுத்த அந்த பழங்களை சாப்பிட்டாங்களாம். முதல் வருஷத்துல துறவி சொன்ன மாதிரியே அவங்களுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தையும் பிறந்துச்சு. மூணாவது வருஷத்துல இன்னொரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்துச்சு. ராஜாவும் ராணியும் தங்களோட இருமகன்களோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. சில வருஷங்கள்லயே துறவி சொன்ன மாதிரியே எதிரி நாட்டு ராஜா அவரோட நாட்டு மேல படையெடுத்து அவரோட நாட்டை கைப்பற்றிட்டாரு. அவரை துரத்தியும் விட்டுட்டாரு. வேற வழி இல்லாத ராஜாவும் ராணியும் தன்னோட இரு மகன்களையும் கூட்டிட்டு பக்கத்து நாட்டுக்கு போய் கிடைக்கிற கூலி வேலையெல்லாம் செஞ்சு பிழைப்பு நடத்திட்டு வந்தாங்க. இப்படியே கொஞ்ச நாட்களும் போகுது. மகன்கள் இருவருமே வளர்ந்து பள்ளிக்கூடம் போகிற பருவத்தையும் அடைஞ்சாங்க. தன் மகன்கள் எதையாவது கற்றுத் தேர்ந்தே ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்ட ராஜாவும் ராணியும் பக்கத்து ஊர்ல உள்ள குருவை பார்க்க போனாங்களாம். குருவை வணங்கி, இவங்க ரெண்டு பேருமே என்னோட மகன்கள், இவங்களுக்கு தயவு செஞ்சு நீங்க தான் படிப்பு சொல்லித் தரணும் அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த குருவோ சகல வித்தைகளையும் கற்றுத் தேர்ந்தவராம். அவர் இந்த ராஜாவை பார்த்து, கண்டிப்பா உங்களோட பசங்க ரெண்டு பேர்த்துக்குமே நான் படிப்பு சொல்லித்தரேன். ஆனா குருதட்சணையா நீங்க என்ன எனக்கு தருவீங்க அப்படின்னு கேட்டாராம். மன்னிச்சுக்கோங்க குருவே, இப்போ என்னகிட்ட குருதட்சணையா உங்களுக்கு கொடுக்க எதுவுமே இல்லை. இப்போ சொத்து அப்படிங்கிறது என்கிட்ட இருக்குது, என்னுடைய பசங்க மட்டுமேன்னு சோகத்தோட சொன்னாராம். கொஞ்ச நேரம் யோசிச்ச குருவும், குருதட்சணையா உன்னோட ரெண்டு பசங்கள்ல ஒரு பையனை எனக்கு கொடுக்க சம்மதமா?
இருவருக்குமே ஒரே மாதிரியான யாடத்தை மட்டும்தான் நான் சொல்லித் தருவேன், இது சத்தியம் அப்படின்னு சொன்னாராம். குருவோட வார்த்தையில நம்பிக்கை வந்த ராஜாவும், சத்தியமா என்னோட இரு மகன்கள்ல ஒரு பையனை உங்களுக்கு குருதட்சணையா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இரு மகன்களையும் அவரோட ஆசிரமத்தில் விட்டுட்டு ராஜாவும் ராணியும் போயிட்டாங்க. குருவோட மனசுல விஷம் இருந்துச்சு. ரெண்டு பசங்களுக்கும் எதுக்கு தேவையில்லாம நான் பாடம் சொல்லி கொடுக்கணும்? ரெண்டு மகன்கள்ல ஒருத்தர் தானே என்னோட வாரிசாக போறாங்க, எதுக்கு வெட்டியா இருவருக்குமே நான் கல்வியை சரிசமமா கத்துக் கொடுக்கணும்? முதல் பையனுக்கு படிப்பே சரியா வரல அப்படின்னு அவனிட திரும்ப திரும்ப சொல்லி அவனை வீட்டு வேலை செய்யறதுக்கும் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கும் வச்சுக்கிட்டாராம். இரண்டாவது மகனுக்கு தான் கற்ற அனைத்து விதமான கலைகளையும் கற்றுத்தராரு. வேதம், கலைகள் கூடுவிட்டு கூடு பாயறது, அடுத்தவர் மனசுல என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ஆகிய சகல விதமான கலைகளையும் கற்றுத்தராரு. அந்த இளைய மகனும் படிப்புல ரொம்ப ஆர்வத்தோட இருந்ததுனால குரு சொல்லித்தந்த அத்தனை கலைகளையும் மிக ஸ்ரத்தையோடு கத்துக்கிறாரு. சிஷ்யன் தன்னை விட திறமைசாலியா இருக்கிறத பார்த்து குருவுக்கு ஒரே சந்தோஷம். அப்படியே நாட்கள், வாரங்கள், மாதங்கள், வருஷங்கள்னு ஓடிடுது. பசங்க ரெண்டு பேரும் பெருசாயிடுறாங்க. ஒரு நாள் தன்னோட அப்பா அம்மா நினைப்பு வந்துருது. ஏன் இத்தனை வருஷமாகியும் என்னோட அப்பா அம்மா எங்களை கூப்பிட வரவே இல்லை அப்படின்னு நினைச்ச அந்த பையன் தன்னோட ஞான திருஷ்டியால தன்னோட அப்பா அம்மாவை பத்தி நினைக்கிறான். அப்போ அவங்களோட அவல நிலையையும் தெரிஞ்சுக்கிறான். அவங்க இருவருமே தெருவுல பிச்சை எடுத்து வாழ்ந்து வர்றதை பார்த்த இளைய மகனோட கண்ணுல கண்ணீரே வந்துருது. தன்னோட குருவிடம் விடை பெற்றுக்கொண்டு தன்னோட அப்பா அம்மாவை பார்க்க நாமே போவோம் அப்படின்னு நினைச்ச அவன் தன்னோட குரு மனசுல என்னதான் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்க முயல்றான். அப்பொழுதுதான் குருவோட சதி திட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறான். குருவோட சதி திட்டத்தை எப்படியாவது முறியடிச்சே தீரணும் அப்படின்னு நினைச்ச இளைய மகன் இரவு அனைவருமே தூங்கிய பிறகு தனியாக சென்று சில மந்திரங்களை சொல்ல கழுகா மாறி போயிடுறான். பறந்து போய் அப்பா அம்மா இருக்கிற இடத்தையும் அடையறான். மீண்டும் மந்திரங்களை சொல்லி தன்னுடைய பழைய உருவை எடுத்து அப்பா அம்மாவை எழுப்பி நான் தான் உங்களுடைய இளைய மகன் அப்படின்னு சொல்ல அப்பா அம்மா பல வருஷங்களுக்கு பிறகு தன்னோட மகனை பார்த்த சந்தோஷத்துல மகனை ஆற தழுவி கட்டிக்கிறாங்க. குருவோட எல்லா சதித்திட்டத்தையும் அப்பா அம்மாவிடம் விளக்கி சொல்லி, நாளைக்கு ஆசிரமத்துக்கு வாங்க, எந்த மகன் வேண்டும்னு குரு கேட்டா இளைய மகன் மட்டும்தான் வேணும்னு சொல்லி என்னை உங்களோடவே கூட்டிட்டு வந்துருங்க, அப்பிறகு அண்ணனை அவர்கிட்ட இருந்து எப்படியாவது மீட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறுபடியும் கழுகாக மாறி ஆசிரமத்துக்கு வந்து எதுவுமே நடக்காதது மாதிரி படுத்து தூங்கிக்கிறான். அடுத்த நாள் மகன் சொன்ன மாதிரியே அரசனும் அரசியும் ஆசிரமத்துக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்த குரு பெரிய மகனை நல்லா படிச்சவன் போல உடையணிய வச்சு சின்ன மகனை கிழிந்த கந்தலான உடையோட பெற்றோர்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு. பெற்றோர்களோ படித்த பெரிய மகன் எங்களுக்கு வேண்டாம், அவன் உங்களுக்கு உதவிகரமா இருப்பான். படிக்காத சின்ன மகன் மட்டுமே எங்களுக்கு போதும், அவன்தான் எங்களுக்கு உதவிகரமா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடன் சின்ன மகனை கூட்டிட்டு போயிட்டாங்க. எங்கே என்னோட திட்டத்துல தப்பு நடந்தது அப்படின்னு குரு யோசிக்கும் போதுதான் சிஷ்யனோட சதித்திட்டத்தை புரிஞ்சுக்கிறாரு.
தக்க சமயத்துல அவனை பழி வாங்கியே தீரணும் அப்படின்னு மனசுக்குள்ளாரே கருவிக்கிறாரு. அப்பா அம்மாவுடன் அவங்க வீட்டுக்கு வந்த இளைய மகள் முதல்ல இவங்களோட வறுமையை போக்கணும், அதற்காக என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அந்த நாட்டு மன்னன் அவன் வளர்க்கும் கோழிக்கு துணையா ஒரு சேவலை தேடிட்டு இருக்கும் விஷயத்தை கேள்விப்பட்டு அப்பாவிடம், அப்பா, நாளைக்கு அழகான ஒரு சேவலாக மாறி கூவுவேன், அதை அரசரிடம் கொண்டு போய் சில பொற்காசுகளுக்கு வித்துட்டு வந்துருங்க, அப்பிறகு நாள் ஒரு மாதிரி வீட்டுக்கு வந்துருவேன் அப்படின்னும் சொன்னானாம். அப்பாவும் மகன் சொன்ன மாதிரியே சேவலாக உருமாறி இருந்த தன்னுடைய இளைய மகனை அரண்மனைக்கு கூட்டிட்டும் போனாராம். சேவலை பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்ச ராஜாவும் சேவலை வாங்கிட்டு ஒரு பொற்காசு முடிப்பையும் கொடுத்தாராம். அப்பாவும் அந்த பொற்காசு பைய வாங்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போயிட்டாரு. சேவலை நல்லதொரு கூண்டுல அடைச்சு வைங்க அப்படின்னு வேலையாட்களுக்கு அரசர் கட்டளையிடுறாரு. அவங்களும் அழகான ஒரு கூடைக்குள் அந்த சேவலை போட்டு மூடி வச்சிடுறாங்க. அடுத்த கணமே சேவலாக இருந்த இளைய மகன் மந்திரத்தை உச்சரிச்சு பெருச்சாளியாக மாறி அரண்மனைக்கு கீழே ஓட்டை போட்டு அரண்மனை மதில் சுவருக்கு வெளியே வந்து மீண்டும் தன்னுடைய பழைய உருவத்துக்கு மாறி தன்னுடைய வீட்டுக்கு போயிறாரு. சேவலை காணோம் அப்படிங்கிற விஷயம் ராஜாவுக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. எப்படி ஒரு பெருச்சாளியால இவ்வளவு பெரிய சேவலை புடிச்சிட்டு போக முடிஞ்சது? உடனே அந்த பெருச்சாளியை புடிங்க அப்படின்னு கட்டளையும் பிறப்பிக்கிறாரு. பெருச்சாளியை பிடிக்கிறதுக்காக வீரர்கள் அதனோட வங்க உடைச்சு உடைச்சு அரண்மனையோட ஒரு பெரும் பகுதியே சேதம் அடைஞ்சிருது. ஆனாலும் அவங்கனால அந்த பெருச்சாளையை பிடிக்கவே முடியல. அரசர் கொடுத்த பொற்காசுகளை வச்சு சில நாட்களுக்கு சந்தோஷமா இருந்தாங்க. அப்பிறகு எல்லா பொற்காசுகளும் தீர்ந்து போயிருது. மீண்டும் இளைய மகன் தன்னோட அப்பாவிடம், அப்பா, நாளை காலையில நான் ஒரு குதிரையா உருமாறி இருப்பேன், என்னை அமைச்சரோட வீட்டு வழியா கூட்டிட்டு போங்க. அமைச்சரோட பையனுக்கு நீண்ட காலமா அழகான ஒரு குதிரை வாங்கணும்னு ஆசை இருக்குது. அவரும் குதிரையை வாங்கிட்டு சில பொற்காசுகள் கொடுப்பாரு அப்படின்னு ஐடியா சொல்றான். அப்பாவும் சரின்னு தலையாட்டுறாரு. அடுத்த நாள் அழகான குதிரையாக உருமாறி நிற்கவும் அப்பாவும் திட்டமிட்டபடியே குதிரையை ஓட்டிட்டு அமைச்சர் வீட்டு வழியா போனாராம். அமைச்சரோட பையனுக்கு அந்த குதிரையை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருது. அப்பாவான அமைச்சரிடம் அந்த குதிரையை வாங்கி தரும்படி வற்புறுத்த அவரும் இரண்டு பொற்காசு முடிப்புகளை கொடுத்து அந்த குதிரையை வாங்கிக்கிறார். அப்போ அந்த சமயம் குரு ஒரு வேலை விஷயமா அமைச்சரை பார்க்க வர்றாரு. அந்த குதிரையை பார்த்த உடனே இந்த குதிரை தன்னுடைய சிஷ்யன்தான் அப்படிங்கிறதை நிமிஷத்துல உணர்ந்துக்கிறாரு. அமைச்சரிடம், அமைச்சரே, இந்த குதிரையை நான் ஓட்டி பார்த்து இதனோட தரத்தை நான் சொல்லலாமா அப்படின்னு கேட்டாராம். அமைச்சரும் கண்டிப்பா அப்படின்னு சொன்னாராம். குதிரை மேல ஏறி உட்கார்ந்த குரு குதிரைய தாறுமாறான தடத்துல வேகமா ஓட வச்சாராம். லாடம் கட்டாத குதிரையோட கால்ல இருந்து ரத்தமே வந்துருச்சு. ஓ, நம்ம குரு நம்மளை கொல்றதுக்காகத்தான் இத்தனை வேலைகளையும் செய்யறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுகிட்ட சிஷ்யனும் அடுத்த கண்மே மீனாக மாறி அங்கிருக்கும் குட்டையில குதிச்சுட்டாரு. குருவும் விடுவேனா பார் அப்படிங்கிற மாதிரி தன்னோட சக்தியால அந்த குட்டையில் இருந்த அனைத்து தண்ணியையும் வற்ற வைத்தாராம். அடுத்த கணமே சிஷ்யன் பக்கத்து மரத்துல ஏற்கனவே உயிர் விட்டிருந்த கிளிக்குள்ளார புகுந்துகிட்டானாம். அதை அறிந்த குருவும் ஒரு பருந்தாக மாறி அந்த கிளியை துரத்த ஆரம்பிச்சாராம். கிளி நேரா பறந்து போய் அரண்மனை மாடத்துல உட்கார்ந்திருந்த இளவரசியோட மடியில போய் விழுந்துச்சாம். இதற்கு மேல முயற்சி செய்யறது வீண் அப்படிங்கிறத புரிஞ்சிட்ட குரு அடுத்த திட்டத்தோட வருவோம் அப்படின்னு அங்கிருந்து பறந்து போயிறாரு.
தன்னோட மடியில வந்து விழுந்த கிளியை அடைச்சு ரொம்ப சந்தோஷமா வளர்த்தி வந்தாங்க இளவரசி. இளவரசியை பார்த்த உடனே இளைய மகனுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருது. அடுத்த நாளே மனிதனாக உருமாறி இளவரசியிடம் தன்னுடைய முழு கதையையும் சொன்னானாம். இளவரசி, நாளைக்கு அந்த குரு அரண்மனைக்கு வருவாரு, கலைக்கூத்தாடி போல வருவாரு. உங்ககிட்ட இருக்கிற கிளிதான் வேணும்னு சொல்லுவாரு. நீங்களும் கோவப்பட்ட மாதிரி என்னோட தலையை திருக்கி கீழே போட்டுருங்க. அடுத்ததாக உங்களோட கழுத்துல அணிந்திருக்கும் முந்து மாலை வேணும் அப்படின்னு கேட்பாரு. அப்ப உங்களோட மாலைய கீழே தூக்கி வீசுங்க, அப்புறம் நடக்கிறதை நீங்களே வேடிக்கை பாருங்க அப்படின்னும் சொன்னானாம். இளவரசியும் அப்படியே செய்கிறேன் அப்படின்னும் சொன்னாங்களாம். அடுத்த நாள் இளைய மகன் சொன்ன மாதிரியே குரு கலைக்கூத்தாடி போல வேஷமிட்டு வந்து அனைத்து வித்தைகளையும் மன்னருக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சாராம். மன்னரும் மகிழ்ந்து போய் என்ன வேணும் அப்படின்னு கேட்டபோது இளவரசி வளர்த்து கொண்டிருக்கும் கிளிதான் வேணும் அப்படின்னும் கேட்டாராம். இளவரசியும் இளைய மகன் சொன்ன மாதிரியே கிளியோட தலையை திருகி போட அடுத்த கணமே குருவும் முத்துமாலை வேணும் அப்படின்னு கேட்க முத்து மாலையை கழற்றி அரங்கில் தூக்கி வீசினாங்களாம். கீழே விழுந்த முத்துக்கள் அனைத்துமே புழுவாக மாறித்துடுச்சுதாம். கலைக்கூத்தாடியாக வந்த குரு அடுத்த கணமே ஒரு காட்டுச்சேவலாக மாறி அந்த புழுக்களை கொத்தி சாப்பிட ஆரம்பிச்சுதாம். ஏற்கனவே பழுவாக மாறியிருந்த சிஷ்யன் காட்டுப்பூனை உருவெடுத்து அந்த காட்டுக்கோழியோட கழுத்தை கவி பிடிச்சுக்கிட்டானாம். காட்டுப்பூனை கழுத்தை நெரிக்கவும் குருவோட குரல், என்னை விட்டுடு, என்னை விட்டுடு, இனிமேல் நான் உன்னை ஒண்ணுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுச்சாம். அதை பார்த்த ராஜா மந்திரிக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா இது, கோழியும் காட்டுப்பூனையும் பேசிக்குதே அப்படின்னு பார்த்தாங்க. அவர் தன்னோட குரு அப்படிங்கிறதுனாலேயே இளைமகன் பிடிய விட்டுட்டான். ரெண்டு பேருமே உண்மையான உருவத்துக்கு வந்தாங்க. குரு தன்னோட சிஷ்யனை பார்த்து, நீ எல்லா விதத்திலையும் என்னை விட திறமையானவன், குருவை மிஞ்சிய சிஷ்யனா இருக்கிற, தடந்தது எல்லாத்துக்குமே நான் தான் காரணம், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொன்னாராம். ராஜா அவங்க ரெண்டு பேரையுமே பார்த்து, நீங்கெல்லாம் யாரு, இங்க என்னதான் நடக்கிறது அப்படின்னு கேட்டாராம். இளைய மகனும் நடந்ததையெல்லாம் சொன்னானாம். அதுக்கு பிறகு தன்னோட மகளையே இளைய மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு ராஜா. அவனுக்கு முடிசூட்டியும் மகிழ்ந்தாரு. தன் அண்ணனை குறுகிட்ட இருந்து அழைச்சிட்டு வந்து அப்பா அம்மாலையும் வரவழைச்சு தன் படைகளோட தன்னோட அப்பா ஆண்ட நாட்டு ராஜாவை எதிர்த்து போரிட்டு அதுல ஜெயிச்சு அப்பாவை அந்த நாட்டுக்கு ராஜாவாக்கி மகிழ்ந்தானாம். எல்லாருமே சந்தோஷமா வாழ்ந்துட்டும் வந்தாங்க. பறவை ஒண்ணு இருந்துச்சு. அதனோட வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு சந்தோஷம் நடந்தா போதும், உடனே ஒரு கூழாங்கல்ல எடுத்து ஒரு பைக்குள்ள போட்டு தன்னுடைய வச்சுக்குமாம். எங்க பறந்து போனாலும் அதனோட முதுகுல வச்சு பறந்து போயிட்டே இருக்குமாம். நாளாக நாளாக அந்த பறவையோட சந்தோஷமும் அதிகமாச்சு. கூழாங்கல்லோட எடையும் அதிகமாச்சு. ஒரு நாள் அந்த கூழாங்கல் மூட்டையோட பாரமே அந்த பறவையை அழுத்தி கொண்டுடுச்சாம். ஒரு சந்தோஷமான நிகழ்வை தொடர்ந்து நினைச்சிட்டே இருந்ததுனாலேயே இந்த பறவைக்கு இந்த நிலைமைன்னா, வாழ்க்கையில நடந்த துக்கங்களையும் துயரங்களையும் நம்பிக்கை துரோகங்களையும் நஷ்டங்களையும் மட்டுமே நினைச்சிட்டு இருந்த அவங்க கதி எப்பொழுதுமே கடந்த கால நினைவுகள்லயே மூழ்கியிருந்தா நிகழ்காலம். அப்படி நிகழ்காலத்தில வாழாத போது எப்படி சிறந்த எதிர்காலம் அமையும்? அதனால உங்க கடந்த கால நினைவுகளை விடுங்க, மறங்க, மன்னிங்க, நிகழ்காலத்துல வாழ பழகுங்க. அப்பதான் சிறந்த எதிர்காலம் அமையும். வெற்றிகள் குவியும். உங்க கஷ்டம் எல்லாம் தீரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நல்ல கதையோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.